மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். உண்மை என்பது உண்மைதான், யாரும் நம்பாமல் விட்டாலும் கூட. பொய் என்பது பொய்தான், எல்லோராலும் நம்பப்பட்டாலும் கூட. உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான். புரிகின்றவரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். இருக்கப்பட்டவன் பொய் சொன்னாலும் நம்பும் உலகம், இல்லாதவன் உண்மைய சொன்னாலும் நம்பாது. ஏனென்றால் இங்கு உயிருள்ள மனிதருக்கு மதிப்பே இல்லை, உணர்ச்சியுள்ள மனிதருக்கும் மதிப்பு இல்லை. இவை இரண்டிற்குமே இல்லாதது பணத்திற்கு மட்டுமே மதிப்பு. தன்னுடைய வாய்ப்புக்காக வாழ்க்கை முழுவதும் காத்திருப்பவன் மனிதன். தனக்கான வாய்ப்புகளை தேடி ஓடிக்கொண்டே இருப்பவன் மாமனிதன். ஒதுக்குகிறார்கள் என்பது கூட தெரியாமல் ஏன் பேசவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்பாவி மனது. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைதான். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல குணம் இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் அதிகளவான கோபம் இருக்கும். உனது முதல் ஏமாற்றம் உனது முதல் இரக்க குணத்திலிருந்து ஆரம்பிக்கும். கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக இருக்கிறார்கள். தெரியாத உறவுகள் காட்டும் அன்பு கூட சொந்த உறவுகளிடம் கிடைப்பது இல்லை. கிடைக்காத இடங்களில் அன்பை வெளிக்காட்டாதே, அடிவாங்கிக் கொண்டே இருப்பாய். உலகில் மிக கொடுமையான ஒன்று, நம் அன்பு புரியாத நோக்கடித்தவர்கள் மீண்டும் திரும்ப வருவார்கள் என காத்திருப்பது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் எவரையும் நம்பியிருக்காதீர்கள். இப்போதுள்ள மனிதர்கள் எல்லாம் எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகம் பிழைக்க கற்றுள்ளனர். தனிமை எதை புரிய வைக்கிறதோ இல்லையோ, இவ்வளவு நாள் எவ்வளவு பெரிய முட்டாளாக நாம் இருந்திருக்கிறோம் என்பதை நிச்சயம் புரிய வைக்கும். நம் தேவைக்கு பயன்படுத்துபவர்களைத்தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், யாரையும் நம்பிதான் இருக்கக்கூடாது. உங்களை வேண்டாம் என்று விலகியவர் திரும்பி வரும்போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு மனதைரியமும் திமிரும் இருக்க வேண்டும். உங்களுக்கு உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும்போது ஒதுங்கியே இருங்கள். வாழ்வில் சிறந்த மாற்றம் வரும். ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில்லுங்கள், பரவாயில்லை. ஆனால் எப்பொழுதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதீர்கள். நினைக்காத பொழுதுகளில் ஏமாற்றம் தந்து விடுவார்கள்.